விவரணைன்னு அர்த்தம். அதை விரிச்சு கொடுக்கறது தான் ராமாயணம், அர்த்தத்தை புரிஞ்சுக்கிற மாதிரி. அது எப்படின்னா, அந்த ஸ்லோகத்தை பார்த்தேன்னா, வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் அப்படின்னு புருஷ சூக்தம். இங்கே அகம் வேத்மி மகாத்மானம், ரெண்டுத்துக்கும் சரியா போயிடுது. வேதாகமேதம்னு அங்கே வருது, புருஷம் மகாந்தம்னு வருது. இங்கே அகம் வேத்மி மகாத்மானம், அந்த மகாத்மா யாருங்கிறத காமிச்சுடுறார் உடனே அடுத்த பதத்திலேயே ராமம் சத்திய பராக்கிரமம். அதனால இங்கே சொல்றார் விஸ்வாமித்திரர், தசரதா நீ என்ன நினைச்சுன்னு இருக்க, ராமனை பத்தி நீ என்ன நினைச்சுன்னு இருக்க, ராமனுடைய அயோக்கிய தேவனா நீ புரிஞ்சுக்க முடியும், உன்னுடைய கண்ணால நீ பார்க்க முடியும். அவனுக்கு என்னென்ன யோக்கியதை இருக்குங்கிறது எங்களை போல இருக்கக்கூடிய ரிஷிகளுக்கு தான் தெரியுங்கிறது. அகம் வேத்மி மகாத்மானோ ராமம் சத்யம் பராக்கிரமோ. அது மட்டும் இல்ல தசரதா, உன்னுடைய ஊனக்கண்ணால பார்த்துட்டு ராமனை எடை போடாதப்பா. எங்களை போல இருக்கக்கூடிய நெஞ்சென்னும் உட்கண்ணால் காணும் உணர்ந்து, ஆழ்வார் சொன்னார் இல்லையா இந்த பதம், மனசுல ஒரு கண்ணு இருக்கான், நெஞ்சென்னும் உட்கண்ணால் காணும் உணர்ந்து. வேதமும் சொல்றது சந்திரமா மனசோ ஜாதகாங்கிறது இல்லையா. ரெண்டு கண்ணு இருந்தா கூட சந்திரன் உள்ள ஒரு கண்ணு இருக்கான் நமக்கு மனசுல. அதனால இங்கே ஆண்டாள் கூட இதை பார்த்து சொல்லும் பொழுது அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேங்கிறா. பெருமாளை பார்த்து சொல்றா, ரெண்டு கண்கள்னாலேயே என்னை கடாட்சிக்கணும். எப்படி கடாட்சிக்கணும்னா குளிர கடாட்சிக்கணும். எப்படி குளிர கடாட்சிக்கணும்னா, எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமா திடீர்னு அப்படி பார்த்துடக்கூடாது, உன்னுடைய பார்வை எங்களால் தாங்க முடியாது. கிங்கிணி வா செய்த தாமரை பூ போலே. கிங்கிணின்னு குழந்தைகளுக்கெல்லாம் இடுப்பில் கட்டி அருணாக்கயிறு கட்டி விட்டுருப்பா, அதில் ஒரு முத்து மாதிரி வச்சிருப்பா, உள்ளே வந்து ஓடும் தாமரை பூ மாதிரி தாமரை வடிவிலேயே பண்ணியிருப்பா. அது வந்து வாய் ஃபுல்லாக மூடிடாது, ஃபுல்லாக திறந்துருந்தா அந்த குண்டு கீழே விழுந்துடும், அந்த உள்ளே இருக்கிற ஒரு உருண்டையாக இருக்கக்கூடிய ஒரு மணி கீழே விழுந்துடும். அது கீழே விழாதபடிக்கு அதை ஒரு அரை பதத்துக்கு மூடிருப்பா, கொஞ்சோண்டு வாய் திறந்துருக்கும். அதை பார்க்கறதே பார்த்தா இப்படி அப்படியே ஓடும், அது உள்ள வெளியில் வராது. அது சத்தம் கேட்கும், அழகாக இருக்கும். இங்கே சத்தம் கேட்கறத பற்றி சொல்லலை, அந்த எப்படி அந்த கிங்கிணி வாய் எப்படி திறந்திருக்கோ, கொஞ்சமாக திறந்திருக்கோ, அந்த மாதிரி நீ கொஞ்சமாக குளிர கடாட்சிக்கணும். கிங்கிணி வா செய்த தாமரை பூ போலே செங்கண் சிரிச்சிறிதே, உன்னுடைய கண்ணோ செங்கண், உன்னுடைய கண்ணு திடீர்னு பார்த்துட்டீங்கன்னா என்னால் தாங்க முடியாது, அதனால சிரிச்சிறிதே எம்மேல் விடியாவோ. அப்ப எப்படி பார்க்கணும்னு சொல்றா, திங்கள்.